அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதக ஆய்வு தான். ஏற்கனவே பார்த்த ஜாதகம் தான். இந்த ஜாதகத்தில் வந்து குரு வந்திருக்காரு பார்த்தீங்களா, இதை தான் சொல்ல போகிறேன். குரு வந்து இந்த மகர ராசியில் வந்து பார்த்திங்கன்னா நீசம்னு சொல்லுவாங்க. அதாவது நீசம்னா பலம் குறைந்த தன்மை, அது இங்கே வந்து இல்லைன்ற அர்த்தம். ஸோ குரு வந்து நீசமாகி இது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அந்த ஆண் ஜாதகம் கொஞ்சம் தன்னுடைய தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சக்தி நிலை குறைபாடு குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில போராட்டங்கள்லாம் ஏற்பட்டுட்டே வாழ்க்கையை ஓடுற மாதிரி இருக்கும் எப்பயுமே. அதுவும் சனி வீடாக இருந்து அங்கே வந்து தன்னுடைய பலத்தை இழந்ததுனால கொஞ்சம் போராடி போராடி வாழ்கிற மாதிரி இருக்கும். இப்போது இந்த ஜாதகத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ராகு கேது அச்சுக்குள்ளே வந்து ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவோ பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனோ மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்படி மாட்டிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப கவனமாக இறை வழிபாட்டில் தியானத்தன்மையில் கொஞ்சம் போனாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை வந்து சுபிட்சமாக வந்து மாறும். இல்லைன்னா இடையில இடையில எப்போயெல்லாம் ராகு கேது அச்சுக்குள்ளே மாட்டியிருக்கிற ஜாதகருக்கு அந்த குருவையோ சுக்கிரனையோ ராகு கேது வந்து தொடும்போதெல்லாம், அந்த கோச்சார ராகுவும் கேதுவும் தொடும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு விதமான சிரமத்துக்கு வந்து ஆளாவாங்க. அது மாதிரி சூழ்நிலை உருவாகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இறை வழிபாடு வந்து கொஞ்சம் அதிகமாக்கணும், இல்லைன்னா பிரபஞ்ச வழிபாடு அதிகமாக்கணும், இல்லை தியானத்தன்மை அதிகமாக்கணும். இப்படி ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதில் விடுதலை கிடைக்கும். இது எப்படிங்க ராகு கேது அச்சுக்குள்ளே மாட்டிக்கிறது அப்படின்னா, இங்கே ராகு இருக்காரு, இங்கே கேது இருக்காரு, ஏழுக்கு இல்லை கேது இருக்காருங்களா. இப்படி கிராஸாக நீங்கள் கோடு போட்டிங்கன்னு வச்சுங்களேன், கோடு போட்டிங்கன்னா இது வந்து பிரிக்கும். அந்த பிரிக்கிறதுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்கார், இந்த பக்கம் குரு இருக்கார். அப்படிங்கும்போது இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலாம் இடத்துல போய் குரு உட்காந்துருக்காரு. இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கும்போது இந்த நாலுக்கு நாலில் வந்து குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த இதுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டதா அர்த்தம். ராகுவும் கேது ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டதா அர்த்தம். ரெண்டுக்கு சென்டர் பாயிண்ட்ல இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட்ல மாட்டிக்கும் போது உங்களுக்கு சரிங்களா, இந்த இந்த ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமங்கள் வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். எப்போயெல்லாம் ராகு இங்கே வராரோ அப்பையும், எப்போயெல்லாம் கேது இங்கே வராரோ அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு ஒரு ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா ரொம்ப துன்பங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கேது வந்தார் அப்படின்னா ஞானத்தன்மை, ஆன்மீகத்தன்மை, தடை, அது இதுன்னு வந்துகிட்டே இருக்கும். இதே ராகு வந்தார் அப்படின்னா வயிற்று உபாதைகள், உணவு சாப்பிட்றதுல வந்து ஃபுட் பாய்சன் ஆகிறது, சரிங்களா, இது மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதிகமாக ட்ராவல் பண்ணுறது அப்படிலாம் வரும், சரிங்களா. சிறுதூர பயணம் அப்படிங்கிற மாதிரிலாம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படிலாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், இறை வழிபாடு அதிகமாக பண்ணணும், தியானத்தன்மை அதிகமாக இருக்கணும். கோயில் கோயிலாக சுற்றணும்னு சொல்ல, எந்த சாமியார் காலில் போய் விழுங்குன்னா நான் சொல்ல, நான் பிரபஞ்சத்தின் வணங்குறதுங்கிறது வந்து வானத்தில் ஏறி எழுந்திரிச்சு தினந்தோறும் வானத்தில் இருந்துச்சுன்னா வானத்தில் இருந்துச்சு இல்லை, பேச்சுவாக்கில் அப்படி வருது. வானத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, சூரிய பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த சூரிய பகவான் தான் நம்ம சொல்லுவோம் நம்ம அவரை. அந்த சூரியன் தான் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் கொடுத்து எல்லாத்தையுமே வந்து வாழ வச்சிருக்குது ஒளி மூலமாக. அந்த ஒளிக்கற்றையுடைய அந்த சூரியனை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா வணங்கி எனக்கு பாதுகாப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ராகுவே கேதுவே வந்து சூரியனையே வந்து முழுங்குற மாதிரிலாம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீ என்னையா வந்துக்கிட்டு சும்மா வந்து சூரிய பகவானை பார்த்து வணங்கு அப்படின்னு சொல்கிற அப்படின்னு கேட்கலாம் நீங்கள்.
அந்த சூரியன் தான் அத்தனையுமே உருவாக்குனதுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நிழல் வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் அதை மறைக்க முடியுது. முழுசாக மறைக்க முடியறதில்ல. மீதி நேரத்துல எல்லாம் யார் பவர் கொடுக்குறா? அந்த சூரியனே அந்த ராகு கேது அந்த நிழலை கூட உடச்சிட்டு வெளியே வர்றாரு. அப்படி இந்த பக்கம் மறைஞ்சிருந்தாலும் அந்த பக்கம் வந்து இருக்கக்கூடிய உலகத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவனா வந்து சூரியன் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு அந்த சூரியனோட கதிர்வீச்சை வாங்க வாங்க உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சக்திகள் ஏறும். வைட்டமின் டி சக்தி அதிகமாக ஏறும்போது எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும். அப்போ இது மாதிரி பிரச்சனைலாம் வராது. ஸோ ராகு கேது ஒரு பிடிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குருவோ சுக்கிரனோ இந்த மாதிரி அமர்ந்திருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு எப்படி வந்தாலும் அந்த நாலாவது ஸ்தானம்ங்கிறது வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. நாலாம் இடம் அந்த இடத்துலேருந்து எண்ணும்போது, இங்கேருந்து லக்னத்துலேருந்து என்றது கிடையாது. அந்த மாதிரி அமைப்பில் வந்து மாட்டும் போது இந்த மாதிரி வரும். சரிங்களா? இது ராகு கேது அச்சுக்குள் மாட்டிக்கொண்ட ஜாதகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு விளக்கம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பயப்படக்கூடிய விஷயம் இல்லை, வழிபாடு பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்படாதவங்க யாரும் பார்க்க வேண்டாம். பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா ஏன்டா நம்மளுக்கு மட்டும் இப்படி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, இப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா வரும். நீசமாக இருந்து குரு தான் அப்படி வரணும்னு அவசியம் இல்லை. நீசமான குருவுக்கு வரும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். நீசம் இல்லாத குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வரும். அப்படிங்கிற பட்சத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு வந்து வக்ரமாக இருக்கிறதுனால சப்போஸ் ராகுவோ கேதுவோ இங்கே தொடரும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குரு வந்து கீழே இறங்கிடுவார். ஆல்ரெடி வக்ரமாக இருக்கிறதுனால இந்த பக்கமே நோக்கி போய் நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால பிடிப்பினை வந்து அதிகமாக இந்த ஜாதகருக்கு பிடிக்காது. ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்து போயிட்டே இருக்கும். பின்னோக்கி போயிட்டு இருக்கும்போது அது வந்து தொடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இங்கே இருக்கும்போது தொடுமான்னு பார்த்தா இங்கேயும் இங்கேயும் வேலை செய்யும். வக்ரமான கிரகம் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வேலை செய்யும். அப்போ வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா பாதிப்பு கம்மி. இதே வந்து வக்ரம் ஆகாத கிரகங்களாக இருந்தால் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். இறை வழிபாடு, பிரபஞ்ச தியானம், உங்களுக்குள்ள ஆழ்நிலை தியானம், இதை நீங்கள் பண்ணீங்கனாலே பெரிய வெற்றி. இன்னும் எளிமையான வழிபாடுன்னு சொன்னோம்னா அரச மரத்தை சுற்றி வணங்குறது, இயற்கை காற்றை சுவாசிக்கிறது, பிற உயிர்களுக்கு உணவிடுதல், சரிங்களா, பிறரை மதிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது, உள்ளுக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்கிற தேகத்தில் இருக்கிற தெய்வத்தை வந்து நீங்கள் வணங்குறது, அவ்வளோதான். எதுக்குள்ளேயும் சிக்கிக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல விஷயங்களை உங்களோட பேசுறதுக்காக காத்திருக்கும் உங்கள் அன்பு நண்பன் ஆர் Jaiganesh. நன்றி, வணக்கம்.